ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 31, 32, 33, 34. பதம் 31. அத பிரவிஷ்டக ஸ்வகிருஹம் ஜூஷ்டம் ஸ்வைக பூர்வராஜபிஹி அனந்தாகில கோஷாட்யம் அனர்க்ய ஊரு பரிச்சதம். பதம் 32. வித்ரும உதும்பரத்வாரைர் வைடூர்ய ஸ்தம்ப பங்கிபிஹி ஸ்தலைர் மரகதைக ஸ்வச்சைர் பிராஜத் ஸ்படிக பித்திபி. பதம் 33. சித்ரஸ்ரக்பிஹி பட்டிகாபிர் வாசோ மணிகணா அம்சுகை முக்தாஃபலைச்சித் உல்லாசை காந்தகாமோ உபபத்திபிஹி. பதம் 34. தூபதீபைக சுரபிபிர் மண்டிதம் புஷ்பமண்டனை ஸ்திரீபும்பிஹி சுரசங்காசைர் ஜூஷ்டம் பூஷணபூஷணைக. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமர் அவரது முன்னோர்களின் அரண்மனைக்குள் புகுந்தார். அரண்மனைக்குள் பல்வேறு பொக்கிஷங்களும் விலையுயர்ந்த அலமாரிகளும் இருந்தன. நுழைவாயில்களின் இருபுறத்திலும் இருந்த இருக்கைகள் பவளத்தால் செய்யப்பட்டிருந்தன. முற்றங்கள் வைடூரிய மணிபதித்த தூண்களால் சூழப்பட்டிருந்தன. தரை மிகவும் பளபளப்பாக்கப்பட்ட மரகத கற்களால் செய்யப்பட்டிருந்தது. அஸ்திவாரம் சலவைக்கல்லால் செய்யப்பட்டிருந்தது. அரண்மனை முழுவதுமே அழகிய கொடிகளாலும் சிறந்த நறுமணமுள்ள அழகான பலவண்ண மலர்களாலும் விலையுயர்ந்த நவரத்தின கற்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தெய்வீக ஒளியை வீசிக்கொண்டு இருந்தது. தூப தீபங்களால் சூழப்பட்டிருந்த அரண்மனை முற்றிலும் முத்துக்களாலேயே அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அரண்மனைக்குள் இருந்த ஆண்களும் பெண்களும் தேவர்களை ஒத்திருந்தனர். அவர்கள் பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தார்கள். அவர்களது உடல்களின் மேல் இருந்ததால் அந்த ஆபரணங்கள் அழகு பெற்று விளங்கின.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 31, 32, 33, 34 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.